மேச லக்னம். மேச லக்னத்துக்கு இந்த சனி திசை எந்த வித பலன்களை தருது ஐயா?
கண்டிப்பாங்க. முதல் எடுத்தோன்னே நம்ம இந்த லக்னத்துக்கு சனி என்ன செய்வார் அப்படின்னா, அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகிறாருன்னு முதல்ல பார்க்கணும்.
ம் ம்
பத்துக்கும் பதினொன்னுக்கும் உடையவராக சனி வருகிறார்.
சனி வரார் கும்பத்துக்கும்.
மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அதிபதியாக சனி வருகிறார். அது மேஷ லக்னத்துக்கு பத்தாம் இடத்து பதினொன்றாம் வீட்டு அதிபதி வருது. ஸோ மேஷ லக்னக்கார என்ன தொழில் பண்ண போறான் அப்படிங்கிறதுக்கு சனி ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? பத்தாம் வீட்டை வந்து ஆளு ஆளுகிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர் வந்து லக்னாதிபதி என்று சொல்லப்படுகிற செவ்வாய்க்கு நண்பர் கிடையாது, பகை பெற்ற கிரகம்.
ம்
ஸோ சனி வந்து அப்படி ஒன்றும் அருமையான ஒரு கிரகம் கிடையாது, ஒரு நியூட்ரலான கிரகம் தான். ஓரளவுக்கு திருட்பலம் பெற்று, திருட்பலம்னு என்னங்க, குரு, சுக்கிரன், பௌர்ணமி சந்திரன், புதன்கிறோட பாதிப்புகள் சேர்க்கையோ பார்வையோ பெறும் பொழுது ஓரளவுக்கு சனி திசை பரவாயில்லாம இருக்கும்.
ம்
அல்லது ராகுவோட சேர்ந்து கேதுவோட சேர்ந்தா தப்பு இல்லை, அல்லது ராகுவோட சேர்ந்தோ செவ்வாயோட சேர்ந்தோ ராகுவோட சேர்ந்து இருக்கும் பொழுது சனி வந்து சுமாரான பலன்கள் கூட செய்யாம பாதிப்புகளை செய்யும்.
ம்
அது எது மாதிரி பாதிப்புகளை செய்யும்னு பார்த்தீங்கன்னா, லாபத்துல கை வைப்பார், நஷ்டத்தை கொடுப்பார், தொழில் முடக்கத்தை கொடுப்பார், அதெல்லாம் பண்ணுவார்.
ம்.
ஸோ அதனால சனி வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குதான்னு பார்க்கணும். சனி திசை வந்து அப்படி ஒன்றும் அருமையான திசை இல்லை. ஏன்னா சனி திசை புதன் திசை மேஷ லக்னத்துக்குள்ள ஒரு அருமையான ஒரு பெல்ட் கிடையாது. புதன் திசைக்கு அப்புறம் வரக்கூடிய கேது சுக்கிரன்லாம் முடிஞ்சு சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு குரு திசை பெல்ட்டில் ஒரு இருபத்தஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ள எந்த மேஷ லக்னக்காரனுக்கு அந்த அமைப்பு வருதோ அவங்க தான் கொடுத்து வச்சவங்க. சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசையெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ள வர மேஷ லக்னக்காரன்லாம் கொஞ்சம் பார்த்து தான் வாழ்ந்தாகணும். அந்த துறையில மேன்மை பெற்று பேர் சொல்லும் நபராக வர்ற வாய்ப்புகள் குறைவு.